சூதர் கூறுகிறார், கடலைக் கடந்து கத்ரு வினதையுடன் குதிரை அருகே விரைவாகச் சென்றாள். அங்கு வால் முடிகளில் கருப்பு நிறத்தில் இருந்த முடிகளை பார்த்து வினதை வருத்தத்துடன் இருக்க கத்ரு அவளை அடிமையாக்கினாள். அதனால் வினதை பந்தயத்தில் தோற்றுப் போய் துக்கத்தில் அடிமை வாழ்க்கையை ஏற்றாள். அப்போது கருடன் சரியான நேரத்தில் முட்டையை உடைத்து வெளிவந்தான். அவன் நெருப்பு பிழம்பு போல் பிரகாசமாக இருந்தான். பெரிய உடலுடன் ஆகாயத்தில் பறந்தான். அவனை பார்த்து எல்லா உயிர்களும் அக்னியைப் போல் கருதி பயந்து வணங்கின. அக்னியே, நீ அதிகமாக எங்களை எரிக்காதே. உன் தீ பரவுகிறது என்றனர். ஆ, இது நீங்கள் நினைப்பது போல் இல்லை. கருடன் பலசாலி. அவன் என் ஒளிக்கு சமமானவன். சூ தேவர்கள் ரிஷிகளுடன் கருடனை நெருங்கி வார்த்தைகளால் துதித்தனர். நீ ரிஷி, நீ மகாபாக்யசாலி, நீ தேவன், நீ பறவைகளின் தலைவன். நீ தலைவன், சூரியனைப் போன்றவன், நீ எங்களுக்கு சிறந்த பாதுகாப்பு. நீ பலம், சாது, தைரியமானவன், செல்வம் நிறைந்தவன், வெல்ல முடியாதவன். தவம், கேள்வி எல்லாம் உனக்கு உண்டு. கடந்த காலமும் நிகழ்காலமும் உனக்கு தெரியும். நீ உயர்ந்தவன், இந்த உலகம் உன்னால் ஆனது. சூரியன் கதிர்களால் பிரகாசிப்பது போல் நீ பிரகாசிக்கிறாய். சூரியனின் ஒளியை மறைக்கிறாய். நீ முடிவு, நீ நிலையானவன், நிலையற்றவன். சூரியன் கோபமாக எரிப்பது போல் நீ எரிக்கிறாய். நீ பயங்கரமானவன், பிரளயம் போல் இருக்கிறாய். நாங்கள் உன்னை சரணடைகிறோம். நீ ஒளிமயமானவன், மேகங்களில் இருப்பவன். நீ பலசாலி, பறவைகளின் தலைவன், உயர்ந்தவன், வரம் தருபவன், வெல்ல முடியாத வீரன். தேவர்கள் ரிஷிகளுடன் துதித்ததால் கருடன் தன் ஒளியை குறைத்துக் கொண்டான்.